வணக்கம். எனக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டால், போன தடவை நான் போட்ட இந்த மோர்கிளிக்கு பதினாறாயிரம் பதினேழாயிரம் பேர் கிட்டத்தட்ட பார்த்துருக்கா. இவ்வளோ பேர் ஆடியன்ஸாக நினைக்கிச்ச ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய இந்த மாதிரியெல்லாம் உங்களோட பேசி பழகி எல்லாம் பண்ணிக்கணுங்கிற ஒரு உற்சாகத்தை கொடுக்கறது அது. எல்லோரும் அதுக்கு கமெண்ட்ஸும் நல்லா எழுதியிருக்கா, நல்லா இருக்குது. பழைய பழைய நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கோம் செஞ்சுருக்கோம்னு சில பேர் சில பேர் அதில் இதை போடலாமே அதை போடலாமே அப்படிங்கிறது இது மாதிரியெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கமெண்ட்ஸும் நல்லா நிறைய வந்திருக்கு. இதுவும் வியூயர்ஸும் நிறைய இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. அதை பார்த்துட்டு இப்போ இன்னும் ஒன்று அதே மாதிரியான ஒன்று சொல்லலாம் அப்படின்னு இந்த தடவை நினச்சிருந்தேன். என்னென்னா, அதே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லாருக்கும் அவளுக்கெல்லாம் பிடிச்சது தெரிஞ்சது பண்ண பண்ணி பார்த்துருப்பா எல்லாரும். இருந்தாலும் ஒரு தடவை நான் அதை பற்றி விவரமாக அவங்களுக்கு சொல்லி பண்ணணும்னு என்னுடைய ஆசை. அது என்னன்னா, அதாவது இந்த நோய் அரிசி நோயில் பண்ணுறது தான். இதுக்கு பேர் புளி நண்டல்னு பேர். இது என்ன பேர் ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கலாம். இது வந்து என்னென்னா புளியோதரையுடைய ஒரு மினி, அதாவது எப்படி இட்லியில் மினி இட்லிங்கிறோமோ அது மாதிரி புளியோதரையினுடைய ஒரு மினி புளியோதரை. ஏன்னா புளியோதரை வந்து பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அது நல்லா தெரிஞ்சு பழகினவாளுக்கு தான் நல்லாவும் வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் இது ஜாஸ்தி. புளிக்காய்ச்சல் காய்ச்சணும், அதை ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் தான் பண்ணணும். இந்த சாதத்தை நம்ம உதிர் உதிராக வடித்து கலந்து எல்லாம் பண்ணணும். கொஞ்சம் வேலையும் ஜாஸ்தி இது. அது மாதிரி இல்லாத இது கொஞ்சம் அவசரத்துக்கு எதுக்கு யாராவது வந்தால் வேணும்னா, இல்லை யாருக்காவது புளியோரை சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா அவசரமாக பண்ணுறதுக்கு ஏற்றது. இது வந்து ஒரு மினி புளியோரைன்னு வச்சுக்கலாம். பட் அதுக்கு பேர் வந்து புளி நண்டல்னு பேர். ஏன்னா இது வந்து அப்போல்லாம் அரிசி ஆற்றுல வீட்டில் இருக்கும், அவள் புடைக்கச்ச அந்த நொய் வரும். அந்த நொய்யை வீணடிக்காத இது பண்ணிவா, புளிநண்டல் பண்ணுவாள். அதனால் அதுக்கு அதுக்கு பேரே புளிநண்டல்னுட்டு பேர். நம்ம திடீர் புளியோரைங்கிற மாதிரி அது நான் அது மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். முதல்ல வந்து பச்சரிசியில் ஒரு கப் அரிசி எடுத்துட்டு நம்ம உப்புமா உடைக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக, ரொம்ப சின்னதாக உடைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு ரவுண்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றினோம்னா கொஞ்சம் பெரிய ரவையாக வரும். அதை எடுத்து வச்சுக்கணும். புளி ஒரு நம்ம ஒரு கப்பு பண்ணுறோன்னா அதுக்கு தகுந்தபடி புளியை நனைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இலுப்பச்சட்டியில் நிறைய எண்ணெய் வேணும். எண்ணெய் கொஞ்சம் செலவழியும். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இல்லைனாலும் கோல்டு வின்னர் உபயோகிக்கலாம். வேறு கடலெண்ணெய் அதெல்லாம் உபயோகிக்க வேண்டாம். கோல்டு வின்னரோ நல்லெண்ணெயோ இருந்தால் நல்லாயிருக்கும். அது நல்லெண்ணெயை குத்திட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் ஒரு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடவே, அதே மாதிரி கடலைப்பருப்பு, பெருங்காயம், வத்தல் மிளகா, மிளகா வத்தல் சிகப்பு இருக்கு, அது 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 வந்து அவ அவளுடைய காரத்துக்கு தகுந்து அஞ்சோ ஆறோ, சின்னதாக இருந்தால் அதுக்கு தகுந்தபடி இன்னும் கொஞ்சம் நிறையா பண்ணுறதுனா கொஞ்சம் கூட போட்டுட்டு பெருங்காயமும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் இந்த புளியில் வந்து ஜலத்தை விடணும். கெட்டி புளியாக உதவாது, நல்லா தண்ணியாக இருக்கணும். ஒரு ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு மூன்றரை கப்பு கூட தண்ணியை விட்டோம்னா, அதில் விட்டுட்டோம்னா அது கொதிக்க ஆரம்பிக்கும். அதில் உப்பு மஞ்சள் பொடியை போட்டுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வச்சுன்னு இருக்கிற இந்த நொய் இருக்கே, இதை வந்து கொஞ்சம் களைஞ்சிட்டு மாவு இல்லாத முதல்ல சலிச்சுக்கணும். கொஞ்சம் சலிச்சுட்டோம்னா மாவு போயிடும். அதை கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு இது பண்ணிவிட்டு அதையும் அதில் போட்டுட்டு நல்லா அடியிலேருந்து ரெண்டு மூணு தடவை கிளறினோம்னா நல்லா வேக ஆரம்பிக்கும். அப்போ அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி குக்கரில் வச்சு குக்கரை எப்போ எப்படி மூடுறதோ அது மாதிரி மூடி ஒரு மூணு விசில் நாலு விசில் பண்ணதுக்கப்புறம் அதை ஆற வச்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா புளிக்காய்ச்சலில் சாதம் போட்ட மாதிரி இருக்கும். பட் நொய்யாக இருக்கும், நொய் அரிசியாக தான் இருக்கும். அதுக்கு இந்த மேலே நம்ம வந்து நிலக்கடலை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நான் வறுத்த நிலக்கடலை அதை போடலாம், கருவேப்பிலை போடலாம். கொஞ்சம் டேஸ்ட்டாக வேணுங்கிறவா தனியாக கடலப்பருப்பு மிளகா வத்தலை வறுத்து பவுடர் பண்ணி அதில் கொஞ்சம் லேசாக தூவலாம். ஆனால் புளியோரை மாதிரியே தான் இருக்கும், கெட்டு கூட போகாது. ஒரு நாள் ஒரு நாள் கூட வச்சுக்கலாம். பட் புளியோரை அளவுக்கு நம்ம இது இது ஒரிஜினல் இல்லை, இது டூப்ளிகேட்டுன்னு வச்சுக்கலாம். நொய்யில் பண்ணுறது. இன்றைக்கி நான் அதை பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு நல்லா இருந்தால் அதே மாதிரியே எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமும் கொடுத்து அதனுடைய இதெல்லாமும் சொல்லி சொல்லுங்கள். இதால் ஒரு கப்பு அரிசியை உடைக்கணும். பெருசாக கொஞ்சம் பெரிய இதுவாக இருக்கணும். இதில் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் லேசாக தெளிச்சுட்டு உடைச்சோம்னா ஒன்று ரெண்டாக உடப்படும்.
இது பதம் ஓகே.
இன்னும் ஒரு சுற்று வரணும். இப்போ சரியாக இருக்குது. இந்த இந்த மாதிரி நொய்யாக இருக்கணும். ரொம்ப பொடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய இதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
இது வந்து புளி நனைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து இதில் இந்த அளந்த அரிசியினுடைய மூணு கப்பு லைட்டாக டைலூட் பண்ணணும். ரொம்ப கெட்டியான புளி போடக்கூடாது, அப்புறம் ரொம்ப புளிப்பாக போயிடும்.
இப்போ என்ன எண்ணெய் ஊற்றிருக்கீங்களா?
ஆ இப்போ எண்ணெய் எண்ணெய் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் குத்திருக்கேன்.
எண்ணெயா? எண்ணெய் என்ன ஆயில் அது?
அது கொஞ்சம் ஆ
அ- அளவு எவ்வளோ அது? நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்தோம், அதுக்கு எவ்வளோ ஆயில் எவ்வளோ?
ஒரு கப்பு அரிசிக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இது ப்ரிப்பேர் பண்ண பண்ண ஆயில் இழுக்குமா?
இல்லை இல்லை, டேஸ்ட்டுக்காக. இப்போ அதில்
கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கோங்க. கடாய் காயட்டும்.
கடுகு கொஞ்சம், கடுகு வச்ச உடனே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், உளுத்தம்பருப்பு,
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
ம் கடலைப்பருப்பு,
நீங்கள் வாங்க.
ஒரு நான் வந்து ஒரு நாலு மிளகா போடுறேன்.
ஒன்று போடுங்கம்மா.
இல்லை இல்லை, அது காரம் இருக்கணும்ல.
குண்டு மிளகா கூட போடலாமா?
ஆ நல்லா போடணும். இந்த இது இல்லை.
அதான் சரிங்க.
கருவேப்பிலை உண்டா?
ஓ இதோ ரெடியாக கொஞ்சம் அது வறுபடணும்.
போட்டாச்சு.
அதுக்காக இது சின்னது பண்ணிட்டு இல்லைன்னா அது பொட்டுன்னு நினைக்கும்.
வராதுமா.
சரி, இப்போ புளித்தண்ணி இந்த புளிஜலத்தை மூணு கொதிக்க விடணும்.
போகிறோம். ஒன்றுக்கு ரெண்டு தான் போடணும்.
இதில் மஞ்சப்பொடி, உப்பு ரெண்டு இன்னும் கொஞ்சம் போடணும்.
போகிற போகிற கரு கரைக்கும்.
மஞ்சப்பொடி. இது ஆக்சுவலாக அரிசி உப்புமா மாதிரி தான். அதில் புளியை சேர்க்கணும், அவ்வளோதான்.
இப்போ மா அரிசி மாவில் புளி உப்புமா பண்ணுறோமே, அதுக்கு பதில் இது அரிசி நொய்யி.
ஆமாம், அது மாதிரி
இப்போ கடையில் விற்கிற நொய்யை வாங்கி பண்ணோமா அது சரி வருமா?
கடலை வாங்கி வாங்கலாம்.
ம்.
பட் பச்சரிசி நொய்யாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆனால் அதில் அவங்க கொடுக்குற நொய்யில் மாவு கொஞ்சம் இருக்குமே.
மாவு இருந்தால் சலிச்சுக்கலாம்.
நொய்யிலெல்லாம் மாவு இருக்காது.
இல்லை, கடையில் அரை மில்லில் அரைச்சி வர்றதில்ல இருக்காதா? திருப்பி குக்கர் மாற்றணுமா இதுக்கு?
நம்ம வேகணும் இல்லை,
இதுதானே பிரியாணியா? அப்போ புளி பிரியாணியை கவுண்டமணி சொல்கிற மாதிரி. இல்லை, எதுக்கு அப்படியே கடாயிலேயே பண்ண?
அப்படியே கூட பண்ணலாம்.
வேக வைக்கலாம், பட் டைம் ஆகும்.
ஆனால் டைமா
குக்கர்னா ரெண்டு விசில் மூணு விசில்.
அதில் குழஞ்சிராதா?
எதில் குழஞ்சுடும்
குழஞ்சிரும்.
ம்
கொஞ்சம்.
குழஞ்சிரும்.
பொல பொலன்னு இருக்காது, கொஞ்சம் கடாயிலே எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
கொல கொலன்னு வேணும்னா இதுலேயே பண்ணு.
ம் போதும்.
இல்லை இதே போதும், என்ன போதும்.
நாங்களாம் இந்த மாதிரி சாதம் மொழி அரிசியில் தான் பண்ணுவோம்.
மூடி வச்சு எடுக்கணுமா?
அதுதான் நல்லாயிருக்கும்.
இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ இதை போட்டு கலந்து.
தண்ணி நம்ம எடுத்து வச்ச அளவு தான் இல்லையா?
ஆமாம், தண்ணி மூணு கப்பு, கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் கூட.
ஒன்றுக்கு மூணா?
ஆமாம்,
ஓகே. இப்போ எக்ஸ்ட்ரா வேணும்னா எப்போ கால்குலேட் பண்ணுவீங்க? குக்கர் மாற்றும் போதா?
எக்ஸ்ட்ரா எல்லாம் பண்ண வேண்டாம், இது இவ்வளோ தான். ஏன்?
இல்லை, இதான் கரெக்டா?
ஆமாம், எக்ஸ்ட்ரா தண்ணி வேணுமான்னு கேட்குறியா?
ம் ம்
தண்ணி வேணும்னு இல்லை, இது இதுதான் அளவு. இப்படியே கொதித்து வெந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
இல்லை, இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சா
வெந்துடும்
வேகும், நல்லா வெந்துடும்,
வந்துடாதா?
வெந்துடும்.
ம் அடி பிடிக்குமா?
வெந்துடும்.
அடியெல்லாம் பிடிக்கும்.
நல்லா பிடிக்காது, எண்ணெய் இருக்கிறதுனால பிடிக்காது.
எண்ணெய் போட்டுக்கிறாங்கல்ல, அடி பிடிக்காது.
எண்ணெய் இருக்கிறதுனால அடி பிடிக்காது.
கிண்டிக்கினே இருக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் கிண்டிகிட்டு இருக்கணும். அதான்
ஆனால் சாதம் வடித்து புளி சாதம் புளிக்காய்ச்சல் பண்ணுறதை விட இது கொஞ்சம் எப்படி ஈஸின்றீங்களா, ஜாஸ்தி டைம் ஒர்க்குன்றீங்களா?
அது இன்னும் இது அந்த பக்கத்தில் ஃபேமஸ்ஸு புளிநண்டல்னு தஞ்சாவூர் சைடு.
எந்த பக்கம் புளி? என்ன பேர்?
அது நண்டல்
புளி
என்ன வேணுமா?
குக்கர் அந்த பாத்திரம், அதுக்கு பேர் அப்படி என்னன்னு தெரியாது.
நந்தல்னா என்னது?
புளிநண்டல் பண்ணுறான் பா.
ஆனால் உங்களுது எல்லாம் தஞ்சாவூர் கும்பகோணம் சைடு தான் ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம்.
ம்
நான் ஊற்றட்டா?
இப்போ இந்த பாத்திரம் வந்து குக்கரில் உட்கா ஷிஃப்ட் ஆகிடுமா?
குக்கரில் வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் விசில் போடணும்.
ம் அது எவ்வளோ விசில் அளவு இருக்கா? விசில் போடாங்களா? போடணும்.
போட்டுட்டு ஒரு மூணு விசில் வந்த உடனே
ஓ, ரெண்டு ப்ரிப்பரேஷன் இது. ம். முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் குக்கர்லேயும் வைக்கணும்.
ஏன்னா சாதமாக நமக்கு வர்றது
இப்போ அந்த தண்ணி அப்படியே வாங்கிக்கும்.
அது வாங்கிடுவோம் தனி கூட.
வெயிட் உண்டு.
ம் வெயிட் உண்டு.
எத்தனை விசில்?
ஒரு மூணு விசில் கொடுக்கலாம்.
மூணு விசில்லாம்.
எங்களுக்கெல்லாம் மூணு விசில் தான் ஆகிடும்.
எது அரிசி பச்சரிசினாலயா? புழு இல்லை புழுங்கல் அரிசிலாம் யூஸ் பண்ண உண்டா?
இல்லை வேகணும் அந்த டைம். புழுங்கரிசிலாம் பண்ணுறது. பச்சரிசியில் தான் அந்த புடைக்கச்ச நோய் வரும், அதை வேஸ்ட் அடிக்காத இது பண்ணுவாள்.
ம்.
அந்த பக்கம் தஞ்சாவூர் சைடு பூரா இது மாதிரி தான். இதுதான் புளியோரையினுடைய மினி புளியோரை, திடீர் புளியோரை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து இதில் நல்லா வெந்திருக்கு, நல்ல இதாக தான் இருக்குது எல்லாமே. இதுக்கு மேலே வந்து நிலக்கடலை போட்டுக்கலாம். வேணும்னா க தனியா, கடலப்பருப்பு வறுத்து பொடி பண்ணி அது மேலே இப்படி தூவிக்கலாம். இதுக்கு மேலே என்னென்னாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். இதுதான் ஒரிஜினலாக புளி நண்டலுங்கிறது. இது அப்போ அவளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி எனக்கு கமெண்ட்ஸ்குள்ளே கொடுங்கோ. இதில் இன்னும் என்னென்ன சேர்க்கலாம், என்ன ஏதுங்கிறத நம்ம இஷ்டம்தான். நீங்கள் அதெல்லாம் பண்ணி பார்த்து எனக்கு அதை பற்றிய அபிப்பிராயங்களை எழுதுங்க.